கல்வி வள்ளல் ஹாஜி கருத்த ராவுத்தர் மதுரை மாவட்டத்தில் உள்ள உத்தமபாளையத்தில் 1888இல் பிறந்தார். தந்தை வசந்தலை செய்யது லெவை ராவுத்தர், தாய் மீர்குட்டி அம்மாள். இவரின் இயற்பெயர் முகம்மது மீரான் ராவுத்தர். இவரின் சகோதரர் நத்தர் ஹுசைன் இவரை விட சிகப்பு நிறமானவர். இவர் நிறம் மங்கலாக இருந்ததால் கருத்த ராவுத்தர் என்று அழைக்கப்பட்டார். 1912இல் உத்தமபாளையத்தில் ஒரு ஆரம்ப பள்ளியை நிறுவி ஏழை சிறுவர்கள் இலவச கல்வி பெற ஏற்பாடுகள் செய்தார். போதிய மருத்துவ வசதி இல்லாமல் பிரசவ காலத்தில் பெண்கள் இறப்பது அறிந்து வருந்தினார். உத்தமபாளையத்தில் 75,000 ரூபாய் செலவில் மகப்பேறு மருத்துவமனையை கட்டி கொடுத்தார். இவர் திருச்சி ஜமால் முகமது கல்லூரிக்கும் சென்னை புதுக்கல்லூரிக்கும் SIET பெண்கள் கல்லூரிக்கும் பெரும் பொருள் உதவி செய்தார். சங்க காலத்தில் தமிழக அரசர்களை நாடி வந்த புலவர்கள் பரிசில் பெற்று சென்றது போல இவரை நாடி வந்த ஏழைகளின் தேவைக்கேற்ப பணமும் பொருளும் பெற்று சென்றனர். ஹாஜி கருத்தராவுத்தர் உத்தமபாளையத்தில் கௌதியா கருத்தராவுத்தர் கல்லூரியை 1956இல் நிறுவினார். இவருக்கு 6 ஆண் 6 பெண் குழந்தைகள். ஆண்கள் அறுவரும் கல்லூரியை தொடர்ந்து சிறப்பாக நிர்வகிக்கின்றனர். இவரின் ஒரு மகன் ஜமால் மொஹியத்தீன் முகம்மது ஃபாத்திமா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியை நிறுவினார். 1924இல் உத்தமபாளையத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியை கட்டிடம் இல்லாமல் மூடும் நிலை ஏற்பட்டது. கருத்தராவுத்தர் அவரின் சொந்த செலவில் கட்டிடம் கட்டி கொடுத்தார். 19/2/1954இல் தமிழக ஆளுநர் ஸ்ரீ பிரகாசா அந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார். உத்தமபாளையம் கௌதியா கருத்தராவுத்தர் கல்லூரி Tamil Nadu டில் 6வது சிறுபான்மை இனக் கல்லூரி, 8வது கிராமப்புற கல்லூரி. இந்த கல்லூரிக்கு கருத்தராவுத்தர் 53 ஏக்கர் 81 சென்ட் நிலம் வழங்கினார். தொடர்ந்து சென்னை பல்கலைக்கழகத்தோடு போராடி தமிழகத்தில் முதன் முதலாக 1957இல் தமிழ் பேராசிரியர் கவிமாமணி கா. அப்துல் கஃபூரை கல்லூரி முதல்வராக ஆக்கினார். இதன் பிறகுதான் தமிழ் பேராசிரியர் கல்லூரி முதல்வராகும் தடை தகர்க்கப்பட்டது. 1920 1924 ஆண்டுகளில் தேனி பகுதிகளில் பிளேக் நோய் பரவி மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது பஞ்சாபிலிருந்தும் லாகூரிலிருந்தும் அவருடைய சொந்த செலவில் மருந்துகள் வாங்கி கொடுத்து உதவினார்.